கேட்டால் சனநாயகம் வாங்க, அதுலேயும் தப்பு பண்ணுறவங்களுக்கெல்லாம் சட்டம் சைனைடு மாதிரி உள்ளே இறங்கும் வாங்க. குறிப்பாக பொண்ணுங்க விஷயத்தில் மட்டும் இந்தியா எதையும் பொறுக்கவே பொறுக்காது. ஏதாவது தப்பு நடந்துச்சு பொங்கி எழுந்து அவங்கள பொழந்து கட்டிடும். இப்போ கூட சிந்தூர் ஆப்ரேஷன் வச்சாங்க தெரியுமா பாகிஸ்தானுக்கு எதிராக. அது ஏன் அப்படின்னா முக்கியமாக, அதாவது சாதாரணமாக அடித்தாலே அடிச்சிருப்போம், அதுலேயும் எங்கள் பொண்ணுங்களோட குங்குமத்தை அழிச்சிட்டாங்க, வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க. அதுக்காகத்தான் ஆப்ரேஷன் சிந்தூர்னு வச்சு அவங்கள சந்தி சிரிக்க வச்சது. ஆனால் அது பாகிஸ்தான்காரன் பண்ணால் மட்டும்தானா, பாசகக்காரன் பண்ணால் கிடையாதா என்ன அப்படின்னு நான் கேட்கலப்பா. அந்த நியூஸை பார்க்குறப்போ எல்லார் மனசுலையும் அந்த ஒரு கேள்வி ஆட்டோமேட்டிக்காக அதுவாக வருது. கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னத்தை செய்ய. இவங்க வாழ்க்கையை அழிச்சாங்க, அந்த பாகிஸ்தான்காரங்க அந்த தீவிரவாதிகள் வாழ்க்கையை அழிச்சாங்க. பாசகக்காரங்க மட்டும் வாழ்க்கையை கொடுத்தாங்களா என்ன? இல்லை தெரியாமல் கேட்குறேன். அது கற்பழிப்புன்றது கண்ட்ரிக்கு அவங்க பண்ணுற அர்ப்பணிப்பா என்ன? இந்த பாசகவில் ஒரு கடல் பண்ணி ஒன்று இருக்கும், அந்த அதுக்கு பேர் வந்து பிரிட்ஜு பூஷன்னு பேர். அந்த பன்னிக்கு பேர் பிரிட்ஜு பூஷன். அந்த பன்னி மல்யுத்த சம்மேளாவுக்கு தலைவராக இருந்துச்சு, அந்த சேர்பர்சனாக இருந்துச்சு அந்த ரெஸ்லர் அசோசியேஷனுக்கு. அந்த பன்னி என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி ரெஸ்லர்ஸ் ஒன்று வெளியிலேருந்து வேறு யாரும் கிடையாது, உள்ளே இருந்த ரெஸ்லர்ஸ், அதுவும் பொண்ணுங்க ஒரு ஆறு பேர் வந்து புகார் கொடுத்தாங்க. அந்த ஆறு பேரில் இந்தியாவுக்காக கோல்டு மெடல் வாங்கின ஒலிம்பிக்கில் பார்ட்டிசிபேட் பண்ண பொண்ணும் அடக்கம் அதில். அதான் அந்த அந்த பொண்ணுங்களை பற்றி தான் படம் கூட வந்துச்சு, தங்கல். அந்த ரெண்டு பொண்ணுங்க அக்கா தங்கச்சி, அது இல்லாமல் ஒரு ஆண் வீரர். அதுக்கப்புறம் வந்து அந்த கம்ப்ளைண்ட் பண்ணதில் பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க பொண்ணும் அடக்கம், பதினெட்டு வயசுக்கு கீழே. அதனால் அவன் மேலே போக்சோ வழக்கும் உண்டு. ஆனால் அந்த வழக்கு எடுக்கிறதுக்காக இவங்க கிழக்கு மேற்குமா அலைஞ்சாங்களே, யார் ஐயா எங்களை கூப்பிட்டு வச்சு கண்ட இடத்துல கை வைக்கிறான், எல்லாத்தையும் செய்கிறான், இவனை கேட்கறதுக்கு ஆளே இல்லை, இவனை தயவு செய்து என்ன ஏதுன்னு விசாரிங்க. விசாரிக்கிறதுக்கு கைது அரெஸ்டெல்லாம் அப்புறம், விசாரிக்கிறதுக்கு வீதிக்கு வந்து போராட வேண்டியதாக இருந்துச்சு. அந்த கோல்டு மெடல் வாங்கின பொண்ணுங்க, குளோபல் லெவலில் இந்தியாவை தூக்கிட்டு போன பொண்ணுங்க வீதியில் இறங்கி போலீஸை அடித்து தர தரன்னு இழுத்துட்டு போய் ரோட்டில் இழுத்துட்டு போனாங்க. ஒரு படி மேலே போய் இந்த பதக்கம் எதுக்கு எங்கள் கையில் இருக்குது, ஏன் எங்கள் கழுத்தில் தொங்குதுன்னே எனக்கு அர்த்தமே புரியலை, இதை பேசாமல் தூக்கி ஆற்றுல வீசிடலாம் அப்படின்னு சொல்லி all over India protest sir. ஒட்டுமொத்த இந்தியாவும் இதுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்துச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு கேஸை எடுக்கிறதுக்காக, நீதி வாங்கிறதுக்காகவே கிடையாது, கேஸை எடுக்கிறதுக்காக கேஸை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாத பட்சத்துக்கு கேஸ் எடுத்தாங்க. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். வழியே இல்லாத பட்சத்துக்கு கேஸ் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் கேஸை நடத்துனாங்க. அவங்க அவர் அந்த பதவியிலேருந்து தூக்கிட்டு அதுக்கு பிராய்ச்சித்தமாக அந்த தப்பை பண்ணதுக்கு, எந்த தப்பை, இந்த பொண்ணுங்களை தடவுனா பார்த்தீங்களா, அவனை கட்சியிலேருந்து வெளில தூக்குனதுக்கு, அந்த பதவியிலேருந்து வெளில தூக்குனதுக்கு பிராய்ச்சித்தமாக அவன் பையனை கட்சியில் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டது மட்டும் இல்லாமல், அவனை சேர்த்தது மட்டும் இல்லாமல் அவனுக்கு சீட்டு கொடுத்து அழகு வேற பார்த்தாங்க. ஆனால் அன்னைக்கு அந்த பொண்ணுங்க சொல்லிடுச்சு, இந்த சம்பவத்தை நீ செஞ்சு அவன்தான் வந்து உனக்கு முக்கியம், நாங்கள்லாம் ஒரு மயிரும் கிடையாது அப்படின்னு நீ நிரூபிச்சிட்டியல்லப்பா அப்படின்னு அந்த பொண்ணுங்க அன்னைக்கே சொல்லியாச்சு. இந்த கேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது, இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த கேஸ்லேருந்து அவனை விடுவிச்சிட்டாங்க. அந்த போக்சோ வழக்கு பாஞ்சிச்சுல, அந்த பதினெட்டு வயசுக்கு கீழே, அந்த பதினெட்டு வயசுக்கு கீழே இருந்த அந்த பொண்ணு பொய் சொல்லிடுச்சு, இவர் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாருன்னு அந்த பொண்ணை பற்ற அப்பா கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்கிறார். எப்படி இருக்கு பாருங்களேன். எவ்வளவு நாள் கழிச்சு அந்த பொண்ணோட அப்பா கோர்ட்டுக்கு வந்து என் பொண்ணு தப்பான பொண்ணு, அதுக்கு அதானே சார் அர்த்தம். அதாவது தப்பான ஒரு விஷயத்தை சொல்லிட்டா, செய்யாத ஒரு விஷயத்த, பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க பொண்ணுக்கு, அந்த பொண்ணுக்கு ஒருத்தர் என்ன பண்ணா ஏது பண்ணா, அதுவும் பல பேர், அதாவது உலகம் அறியாத பொண்ணாக இருந்தால் பல பரவாயில்ல, எல்லாம் தெரிஞ்ச பொண்ணு, அந்த பொண்ணை இந்த பொண்ணுக்கு ஒன்றும் தெரியாது, அவர் சரியாக தான் தொட்டார், இந்த பொண்ணுக்கு தான் அது தப்பாக தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பெத்த அப்பனை வச்சே கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த கேஸை எப்படியும் க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு தெரியும். ஏன்னா எடுக்க வைக்க எடுக்க வைக்கிறதுக்கு, கேஸை எடுக்கிறதுக்கு அந்த பொண்ணுங்க சாகிற நிலைமைக்கு போயிடுச்சு. அந்த கேஸை எடுத்ததுக்கப்புறம் இப்போ அந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம், தீர்ப்பு வந்தது கூட பிரச்சனை இல்லை சார். அவள் அயோத்தியில் ஒரு ஆயிரம் பேரோட நூறு காரில் போயிருக்கான். எஸ் ஊர்வலம், மாலை என்ன, மரியாதை என்ன, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை சார். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கர்நாடகாவில் ஒரு பெயில் கேஸ், அவனாவது பெயிலில் வந்தான். பெயிலில் வந்தவனே ஊர்வலமாக வர்றப்போ விடுதலை வர்றவன் சும்மாவாக இருப்பான்? பவரை காமிக்க வேண்டாம். அந்த ஆறு பொண்ணுங்களோட மனநிலைமையை நினச்சி பாருங்க.
அதான் அந்த பொண்ணை பற்ற என்ன நடந்துச்சுன்னு அந்த பொண்ணுக்கு தான் தெரியும். அந்த பொண்ணு போய் சொல்லிச்சா இல்லையான்னு அந்த பொண்ணு அந்த பொண்ணோட அப்பா வந்து சொல்கிறாரு. ஆக மொத்தம் இவங்க அந்த அப்பாவை மிரட்டலை, அந்த ஆறு பொண்ணுங்களையும் இவங்க மிரட்ட. ஏன் இன்னொன்று கூட சொல்லிடுங்க, பிரிட்ஜு பூஷனுக்கு ஆண்மையே இல்லை, அதை சொல்லிட்டீங்கன்னு வைங்கள, இந்த கேஸை ஒன்றும் இல்லாமல் அடைச்சி போட்டு செல்லலாம், அதை பண்ணியிருந்துருக்கலாம்ல. இப்போ ரத்தம் கொதிக்கலையா சார்? இதெல்லாம் வந்து நம்ம கட்சிக்கு நமக்கு வரலாற்றில் எழுதக்கூடிய கல்வெட்டுகளாக பொறிக்கணும். உண்மை சாதனைகள். வழக்கம் போல் பலான கேஸில் மாட்டின ஆளை பரிவட்டம் கட்டி ஊருக்குள்ளே ராச மரியாதையோடு அழ அழைச்சிட்டு போகிறாங்க. உண்மையில் அதெல்லாம் பார்க்குறப்போ இருந்தால் இப்படி ஒரு கட்சியில் இருக்கணும்ப்பா. இல்லை இருக்கணும், இல்லைன்னா நம்மளாம் வந்து இருக்க இதுக்காகவே போயிட்டு அதில் சேர்ந்துடலாம் சேர்ந்துடலாம். யாரை வேணாலும் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு என் எப்படியெல்லாம் விருப்பமோ அப்படியெல்லாம் பண்ணிடலாம். கடைசியில் நம்மளை கேஸ்லேருந்து கழட்டி விட்டுருவாங்க. அப்படி தானே? நல்லா இருக்கு.